தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
பெண் ஓட்டுநர்களுக்கு அபாயா விருப்பத்துடன் கூடிய சீருடையை போக்குவரத்து ஆணையம் கட்டாயமாக்குகிறது. சவுதி அரேபியாவின் வரலாற்று சிறப்புமிக்க சட்ட மாற்றத்தை எடுத்துரைத்தார் நீதி அமைச்சர். சவுதி அரேபியாவின் பி I F பத்திரங்கள் டாலர் ஐந்து பில்லியன் விலை நிர்ணயம். ஜித்தாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தமிழில் பேச்சு போட்டி நடைபெற்றது.
விரிவான செய்திகள்.
போக்குவரத்து பொது ஆணையம் சிறப்பு போக்குவரத்து செயல்பாடுகள், பேருந்து வாடகை மற்றும் வழிகாட்டுதல், கல்வி போக்குவரத்து மற்றும் சர்வதேச பயணிகள் போக்குவரத்து ஆகியவற்றின் பேருந்து ஓட்டுநர்களுக்கான புதிய சீருடை குறியீட்டை அறிவித்து, மேலும் விதிமுறைகள் ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அமலுக்கு வரும் என தெளிவுபடுத்தியது. பூட்ஸ் அல்லது ஷூவுடன் அபாயா அணிவது, தலையை மூடுவது அல்லது கருப்பு தொப்பி, நீண்ட கை நீல சட்டை, கருப்பு கால் சட்டை, கருப்பு பெல்ட் மற்றும் கருப்பு பூட்ஸ் ஆகியவை பெண் ஓட்டுநர்களுக்கும், ஆண் ஓட்டுநர்களுக்கான கட்டாய சீருடையில் நீண்ட கை நீல சட்டை, கருப்பு கால் சட்டை, கருப்பு பெல்ட் மற்றும் கருப்பு பூட்ஸ் ஆகியவை அங்கீகரிக்கப்பட்ட கட்டாய சீருடையில் அடங்கும். முன் அனுமதிக்கு உட்பட்டு நிறுவனங்கள் தங்கள் சொந்த சீருடைகளை உருவாக்க ஆணையம் அனுமதிக்கிறது. இதில் நீளமான அல்லது குட்டைக்கை சட்டை, நீண்ட பேண்ட், பெல்ட், பூட்ஸ் மற்றும் சட்டையின் நிறத்துடன் பொருந்தக்கூடிய தொப்பி ஆகியவை அடங்கும். ஓட்டுநர்கள் தங்கள் சீருடையில் ஒரு ஜாக்கெட் அல்லது கோட் சேர்க்கலாம். ஓட்டுநரின் அடையாள அட்டைகள் ஓட்டுநரின் பெயர், புகைப்படம், எண், நிறுவனத்தின் பெயர் மற்றும் லோகோ ஆகியவற்றை காட்ட வேண்டும். சீருடை ஓட்டுநரின் அடையாள அட்டையில் உள்ள அத்தியாவசிய தகவல்களை மறைக்கக்கூடாது. ரியாதில் கருத்து எழுத்தாளர்கள் மற்றும் ஊடக வல்லுநர்களுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட சவுதி நீதித்துறை அமைச்சர் டாக்டர் வாலித் அல் சமானி, சவுதியின் தற்போதைய சட்டம் மற்றும் சமூக பரிணாம வளர்ச்சியின் வரலாற்று தன்மையையும் கடந்த எட்டு ஆண்டுகளில் பட்டத்து இளவரசரின் தலைமையின் கீழ் பல்வேறு துறைகளின் விரிவான வளர்ச்சிகள் குறித்தும் வலியுறுத்தினார். நீதி, வெளிப்படைத்தன்மை மற்றும் மனித உரிமைகள் பாதுகாப்பு ஆகிய கொள்கைகளில் கவனம் செலுத்தி இந்த சட்ட சீர்திருத்தத்தை வழிநடத்துவதில் பட்டத்து இளவரசரின் நேரடி ஈடுபாட்டை அவர் எடுத்துரைத்தார். இந்த மாற்றம் வெறும் உத்தரவாதங்கள் மற்றும் உள்கட்டமைப்புக்கு அப்பாற்பட்டது என்றும், டிஜிட்டல் மாற்றம், நடைமுறைகளை நெறிப்படுத்துதல், வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துதல், புறநிலை மற்றும் சட்டமன்ற கண்ணோட்டத்தில் நீதித்துறை உத்தரவாதங்களை உறுதிப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது என்றும் அவர் தெளிவுபடுத்தினார்.
யூரோ நடுத்தர கால குறிப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக பொது முதலீட்டு நிதியம் கணிசமான டாலர் ஐந்து பில்லியன் ரெஜ் எஸ் சர்வதேச பத்திரத்தை வெற்றிகரமாக விலை நிர்ணயம் செய்து அவை மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்ட ஐந்து ஆண்டு கூப்பனுடன் டாலர் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் முதிர்ச்சியடையும். மற்றொன்று பத்து ஆண்டு கூப்பனுடன் டாலர் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் தவணையுடன் இரண்டாயிரத்து முப்பத்து நான்கில் முதிர்ச்சியடையும். இறுதி தவணை டாலர் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் இரண்டாயிரத்து ஐம்பத்து நான்கில் முதிர்ச்சியடையும் முப்பது வருட கூப்பனை கொண்டுள்ளது. பிஐஎஃப் இல் குளோபல் கேபிட்டல் பினான்ஸ் பிரிவை வழிநடத்தும் ஃபஹத் அல் சைஃப் சர்வதேச நிறுவன முதலீட்டாளர்களின் நீடித்த வலுவான ஆர்வம் பிஐஎஃப் இன் நடுத்தர கால மூலதனம் திரட்டும் உத்தியின் செயல்திறனை பற்றிய தெளிவான அறிகுறியாகும் என குறிப்பிட்டார். பிஐஎஃப் இன் வலுவான கடன் விவரம் மற்றும் நிதி வலிமையை சுட்டிக்காட்டி சவுதி அரேபியாவின் பொருளாதார மாற்றத்தை இயக்குவதில் இது முக்கிய பங்கு கொண்டுள்ளதாகவும் உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் செல்வாக்குமிக்க இறையாண்மை சொத்து நிதிகளில் ஒன்றான பிஐஎஃப்கான நான்கு முதன்மையான நிதி ஆதாரங்களில் கடன்கள் மற்றும் கடன் கருவிகள் முக்கியமான கூறுகளாக உள்ளது என்றும் அவர் கூறினார். இந்திய குடியரசு தினமான ஜனவரி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை ஜித்தா ஷரஃபியாவில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இந்திய பன்னாட்டு பள்ளி மாணவ மாணவியர் அதிக அளவில் கலந்து கொண்ட பேச்சுப் போட்டியில் ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகள் பங்கேற்று அழகு தமிழில் உரை நிகழ்த்தினர். இந்திய பன்னாட்டு பள்ளியின் தமிழ் ஆசிரியைகள் பானு, ஆயிஷா பானு, பென்சி ஆகியோர் வழிகாட்டலில் ஆசிரியர் குரு அவர்கள் ஒருங்கிணைத்த போட்டியில் டாக்டர் ஜெயஸ்ரீ மூர்த்தி அவர்களும் டெல்லி பப்ளிக் ஸ்கூல் ஆசிரியர் கணேஷ் அவர்களும் மதிப்பீட்டாளர்களாக செயல்பட்ட போட்டியினை அஜிதா சலீம் மற்றும் பூஜா நரேஷ் ஆகியோர் உதவியுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. நீண்ட நாட்களுக்கு பின் தமிழில் இப்படி ஒரு போட்டியினை வைத்து வாய்ப்பளித்த நிர்வாகிகளை பெற்றோர்கள் பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெறும் மாணாக்கர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி நடைபெறும் வின்டர் தமிழ் ஃபெஸ்ட் எனும் காமெடி கலாட்டா நிகழ்ச்சியில் பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.
முதல்ல நல்லா கேட்க தெரியும். நீங்க கேட்டீங்கன்னா நல்லா பேசுவீங்க, சரியா? இந்த வளர்ப்பருவத்துல உங்களுக்கு.
நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், அது கைவசமாவது விரைவில் வேண்டும் என்ற முண்டாசு கவிஞர் பாரதியின் வரிகளை ஞாபகப்படுத்தியவளாக கனவு மெய்ப்பட வேண்டும். கனவு என்ற சொல்லுக்கு உலகமே ஒரு அர்த்தத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது நம் இந்திய
நலப்புகழ்ந்த நறுந்தமிழே வாழ்க. இங்கு அவையிலிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தை கூறி என் தலைப்புக்கு நுழைகிறேன். ஒரு நாடும் அந்த நாட்டில் உள்ள மக்களும் அமைதியாக சிறப்பாக வாழ வேண்டும். இவை இரண்டும் இல்லாத காலத்தில் பிறந்த பாரதியின் உள்ளத்தில் விடுதலை உணர்வு எழுந்தது. அடிமையாக வாழ்கிறோம் என்ற உணர்வு கூட பாரத மக்களுக்கு அன்று ஏற்படவில்லை. தன் தாய்நாட்டின் பெருமைக்காக பல
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஆறு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி நான்கு புள்ளி ஏழு நான்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஒன்று இரண்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று பதினேழு புள்ளி ஏழு ஏழு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று முப்பத்து மூன்று ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்து எழுநூற்று எழுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.